பக்கத்து வீட்டில் விளையாட்டாக சொன்னாங்க, எல்லாமே ப்ரிப்பரேஷன் செஞ்சு வைக்கிறீங்களே, பேசாமல் இட்லி குண்டாலையும் மாவை ஊற்றி வச்சிருங்களேன் அப்படின்னு. விளையாட்டாக சொன்னாலும் ஐடியா நல்லா தானே இருக்குது. நான் பிள்ளை தூங்கும் போது 6 மணிக்கே ஊற்றிட்டு 8 மணிக்கே ஆன் பண்ணி விட்டுட்டேன். ஆசிரியர் பிள்ளையை பார்த்துக்கிட்டான். ஹர்ஷா நானும் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு ஏப்ரான்லாம் போட்டுக்கிட்டு எனக்கு எடுத்து வச்சிட்டு இருந்தான். இட்லியும் தேங்காய் சட்னியும், எனக்கு மட்டும் Ragi idiyappam பண்ணிக்கிட்டேன். நீங்கள் இடியாப்பம்க்கு புதுசு அப்படின்னா நான்ஸ்டிக் கடாய் இல்லைனா நான்ஸ்டிக் பேனில் மாவு பிசைஞ்சிங்கன்னா சூப்பராக வரும். அதுவும் நார்மல் இடியாப்பம் ஒட்டாமல் வரும். ஒரு கிளாஸ் ராகி மாவு, 1/4 கிளாஸ் இடியாப்பம் மாவு, 1 டீஸ்பூன் உப்பு, 1 டீஸ்பூன் நெய் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொதிக்க வச்ச தண்ணியை ஒரு நிமிஷம் இறக்கி வச்சு அதுக்கப்புறம் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மாவு திரட்டணும். நான் டேஸ்ட்டுக்காக இடியாப்ப மாவு மிக்ஸ் பண்ணியிருக்கேன். வெறும் ராகியில் கூட செய்யலாம். கடைசியாக ஈரக்கை போட்டு ஒரு தடவை கையால் பெரட்டி விட்டிங்கன்னா மாவு சூப்பராக இருக்கும். லேசாக ஸ்டிக்கியாக இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவ்வளோதான். 10 நிமிஷம் வேக வைக்கலாம். சூடாக இருக்கும்போது ஸ்டிக்கியாக தெரியும், கொஞ்சம் ஆற விட்டால் சாஃப்டாக இருக்கும். நெய் நாட்டு சக்கரை வச்சு நான் சாப்பிட்டேன். தேங்காய் பாலும் நல்லாயிருக்கும். வீட்டில் யாரும் சாப்பிட மாட்டாங்க. இப்போல்லாம் நோ சோம்பல் நோ சாக்ரிஃபைஸ்னு எனக்காக செஞ்சு சாப்பிட்றது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.